நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு கால்நடை வளர்ப்பில் ஒரு சினை மாட்டினுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அது கன்று போடுறதுக்கு இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்கும், பொதுவாக ஒரு மாடுகளை வந்துட்டு எவ்வளோ நாளில் கன்று போடும், அதனுடைய அப்படி கன்று போடுற டைமிங்கில் எதை வச்சு இந்த மாடு கன்று போட போகுதுங்கிறத வச்சு நம்ம தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இது வந்துட்டு உங்களுக்கு பெரிதும் வந்துட்டு உதவியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கால்நடைகள் பொதுவாக எவ்வளோ நாளில் கன்று போடும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, செனை போட்ட, அதாவது ஊசி போட்ட, இன்ஜெக்ஷன் போட்ட அன்றைக்கான டேட்டை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு டைரியில் வந்துட்டு எழுதி வச்சுக்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இப்போது நார்மலாக நீங்கள் பசு மாடு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா, அது வந்துட்டு 10 மாதத்தில் வந்துட்டு கன்று போடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அது அப்படிலாம் கிடையாது. கரெக்டாக எக்ஸாக்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா 9 மாதம் ப்ளஸ் ஒரு 9 நாள் கூட குறைச்சல் இருக்கும். ஓகேங்களா? நாட்களில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 225 நாள் ப்ளஸ் ஒரு 4 நாள் முன்ன பின்ன வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசு மாட்டுக்கு. ஓகேங்களா? இப்போ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எருமை மாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடவே இருக்கும். பசு மாடுகளோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூட இருக்கும். அதாவது 10 மாதம் ப்ளஸ் ஒரு 10 நாள் இருக்கும் எக்ஸ்ட்ரா. அதாவது நாட்களில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 305 நாள் ப்ளஸ் ஒரு 5 நாள் கூட குறைச்சல் முன்ன பின்ன இருக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு அடுத்தது செம்மறி ஆடுகள் வந்துட்டு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது செம்மறி ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு குட்டி ஈனும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அது கரெக்டாக அப்படி கிடையாது. 6 மாதத்துக்கு ஒரு வாட்டிலாம் வந்துட்டு ஈனாது. கரெக்டாக 5 மாதத்துக்கு ஒரு 5 நாள் கம்மியாகவே இருக்கும். அதாவது 5 மாதத்தில் ஒரு 5 நாள் கம்மி பண்ணால் எப்படி இருக்கும், அந்த அளவில் வந்துட்டு குட்டி போடும். நாட்களில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 145 நாள் ப்ளஸ் ஒரு 2 நாள் முன்ன பின்ன வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு செம்மறி ஆட்டுக்கான சினைக்கான காலம். ஓகேங்களா? அடுத்தது வெள்ளாடுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வெள்ளாடுகள் வந்துட்டு ஒரு 5 மாதம் ப்ளஸ் ஒரு 5 நாள் வந்துட்டு கூட குறைச்சல் இருக்கும். அதாவது நாட்கள்னு சொல்லணும் அப்படின்னா ஒரு 153 நாள் ப்ளஸ் ஒரு 2 நாள் முன்ன பின்ன வந்துட்டு இருக்கும். இதுதான் வந்துட்டு பொதுவாக வந்துட்டு இருக்கக்கூடிய கன்று போடுறது, அதாவது நாட்கள், அதாவது சினை காலங்கள். ஓகேங்களா? இப்போது மாடுகளுக்கு வந்துட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டோம் அப்படின்னா அந்த நாட்களை வந்துட்டு குறித்து வச்சுக்கணும்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். அதேமாதிரி குறித்து வச்சுட்டிங்க அப்படின்னா, இப்போ இதுக்கான அறிகுறிகள், சினைக்கான அறிகுறிகள் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு மாடு பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் இந்த மாடு சினையாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய முடிகள் எல்லாமே இருக்கும். மாடுகளுக்கு இருக்கக்கூடிய பெரிய முடிகள் எல்லாமே உளிர்ந்து கீழே உதிர்ந்து நல்லா வந்துட்டு மாடு வந்துட்டு ஷைனிங்காக வந்துட்டு உங்களுக்கு காணப்படும். மினுமினுப்பு தன்மை வந்துட்டு அதிகமாக வந்து மாடுகளுக்கு வந்து பார்த்த உடனே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, மாடு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாகிடும். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். நார்மலாக எப்பேற்பட்ட வேகமாக இருக்கக்கூடிய மாடுகளும் சரி, சினைப்பருவ காலங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமைதியாக வந்துட்டு மாறிடும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறனில் இருக்கக்கூடிய மாடுகள் இருந்துச்சு அப்படின்னா கறவை திறன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அதேமாரி வயிறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சினை கூட கூட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டி வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா மாடுடைய வயிறு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பெருசாகிக்கிட்டே வரும். ஓகேங்களா? இது ஒன்று. அதாவது குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளுக்கு ரைட் சைடு இருக்கக்கூடிய வயிறு பகுதி வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு வளர்ந்துக்கினே இருக்கும். இது வந்துட்டு ஒரு விஷயம்.
அடுத்தது இப்போ இதுவே நாட்டு மாடுகளாக இருந்துச்சு அப்படின்னா, கண்களை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக வந்துட்டு ஒரு வளையம் கருப்பாக வந்துட்டு இருக்கும். அதாவது கண்ணுகளை சுற்றி கருப்பாக வந்துட்டு காணப்படும். இதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இது நாட்டு மாடுகளுக்கு மட்டும் சொல்கிறேன். இப்போ நாட்டு மாடுகளுக்கு அதேமாதிரி இப்போ கலப்பின ஜெர்சி பசுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்களில் பார்த்தீங்கன்னா, கண்களில் இல்லை கண்ணை சுற்றி அந்த புருவத்தில் ரவுண்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் வந்துட்டு உங்களுக்கு காணப்படும். இது வந்து இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாடு சனியாக இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து குறிப்பாக பொதுவாக இருக்கக்கூடிய மாடுகளுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள். இப்போ மாட்டினுடைய மடிகளில் இருக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அது எப்படி அப்படின்னா, இப்போ கிடாரிகளாக இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கன்று போகிறதுக்கு முன்னாடி மடியோட அளவு சைஸ் வந்துட்டு கம்மியாக இருக்கும். அது கன்று போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மடியோட சைஸ் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிக்கிட்டே வந்துடும். பெருகிக்கிட்டே வரும். இது கிடாரிகளுக்கு சொல்கிறேன். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா, தலையீத்து ஆடு இது 2வது ஈத்து 3வது ஈத்து மாடுகளாக இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் கன்று போடுற வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மடி சுருங்கியே தான் இருக்கும். ஓகேங்களா? மடி உங்களுக்கு சனியாக இருக்குதா இல்லையாங்கிறது உங்களுக்கு மடியை வச்சு நீங்கள் தீர்மானிக்கவே முடியாது. அந்தளவுக்கு சுருங்கியே தான் இருக்கும். ஆனால் கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நாள் கன்று போடுறதுக்கு 10லேருந்து 15 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு மடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு இறங்கி வந்துடும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அதாவது கன்று போடுறதுக்கு 2லேருந்து 1 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மடி ஃபுல்லாக இறங்கி ஃபுல்லாக கீழே வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? அதேமாதிரி சீம்பால் வந்துட்டு லாஸ்ட்டாக அந்த 2லேருந்து 1 நாளில் வந்துட்டு பால்கள் ஃபுல்லாமே சீம்பால் கலரில் உங்களுக்கு மாறிடும். உங்களுக்கு கன்று போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு பால் கறந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வந்துச்சுன்னா சீம்பால் மாதிரி மாறிடுச்சுன்னா, அடுத்து ஒரு 2லேருந்து 1 நாள் வந்து கன்று போட போகுது அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது ஒன்று. அடுத்தது கன்று போடுறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தண்டு ஒடிதல்னு சொல்லுவாங்க. தண்டு ஒடிதல் இல்லை தண்டு ஒடுங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, மாடுகளுக்கு பின்புறத்தில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த இடுப்பு எலும்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா, கரெக்டாக அந்த வால்களுக்கு மேலே வந்துட்டு தூக்கிக்கின்னு இருக்கும். முன்னாடி சனை கன்று போடுறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த எலும்பு அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு இலகி கீழே இறங்கிடும். கீழே இறங்கி அந்த இடம் ஃபுல்லாக பள்ளமாயிடும். அது எதுக்காக அப்படின்னா, மாடு வந்து கன்று போடும்போது ஃப்ரீயாக வந்துட்டு குட்டி வெளியே வர்றதுக்காக அந்த எலும்பு வந்துட்டு ஒடிஞ்சு, அதாவது இலகி விலகி கீழே இறங்கிடும். அதுக்கு பிறகு தான் வந்து தண்டு ஒடுங்குதல், தண்டு ஓடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். 10 நாளைக்கு முன்னாடி அதை கன்று போடுறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அது அந்த இடம் பள்ளமாக இருக்கிறத நீங்கள் வந்துட்டு உணர முடியும், பார்க்க முடியும். அதை அதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த மாதிரி இருந்திருக்காது. டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இது ஒரு பாயிண்ட். அடுத்தது மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பின்புற மாடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த பின்புற உறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு தளர்ந்து லூஸாக ஆகி அப்போ பெரிய லெவல் பெரிய சைஸாக வந்துட்டு மாறி இருக்கும். அதுலேருந்து கண்ணாடி திரவம் போல் ஒரு கோழை வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு வெளியாகிட்டே இருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு அறிகுறி. அடுத்தது மாடு கன்று போடுறதுக்கு ஒரு சில மணி நேரத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி அறிகுறி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தது எல்லாமே பொதுவாக இருக்கக்கூடிய அறிகுறிகள். ரெண்டாவது மடிகளில் இருக்கும் மடிகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அடுத்தது 1 மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது மாடு இப்போ கன்று போட போகுது இன்னும் 1 மணி நேரத்தில் அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது கன்று போடுறதுக்கு முன்னாடி மாடு வந்துட்டு கண்டிப்பாக தீனி எடுக்கவே எடுக்காது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தறியை வந்துட்டு சுற்றிக்கிட்டே இருக்கும். இது வந்துட்டு வலியோட அறிகுறியின் காரணமாக அடிக்கடி வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே படுத்துக்கிட்டு நல்லா முக்கும். ஓகேங்களா? வாலை தூக்கிக்கிட்டு நல்லா முக்கும். அதே முக்கும், நல்லா முக்கி முக்கி பார்க்கும், முக்கும். அதேமாரி அந்த மாதிரி முக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாணி கொஞ்சம் வெளியே வரலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா யூரினும் கொஞ்சம் வெளியே வரும். இது வந்துட்டு நார்மலாக கன்று போட ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. ஓகேங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த மாதிரி வந்துட்டு முக்கும்போது முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பனிக்கூடம் வந்துட்டு உடஞ்சி கீழே வெளியே வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் உடஞ்சி வெளியே வரும். கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு அதுதான் மொத்த பனிக்கூடத்தில் 2 வகையான பனிக்கூடம் இருக்கும். முதல்ல ஒரு வரக்கூடிய பனிக்கூடம் ஒன்று, ரெண்டாவது ஒரு பனிக்கூடம் வரும். ஃபஸ்ட்டு வரக்கூடிய பனிக்கூடம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 லிட்டர் தண்ணி வந்துட்டு அது வந்து வெளியே வரும். அந்த தண்ணியோட கலர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லோ கலரில் வந்துட்டு இருக்கும், மஞ்சள் கலரில். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு, அதாவது மாடோட கன்றுக்குட்டி உள்ளுக்குள்ளே இருக்கும்போது அதில் அது அது அதுலேருந்து வரக்கூடிய யூரின்கள் தான் அந்த வந்துட்டு அது தேங்கி அது வந்துட்டு வெளியே வரும். ஓகேங்களா? கரெக்டாக அந்த தண்ணி அந்த பனிக்குடம் உடைஞ்சி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பனிக்குடம் வந்துட்டு வெளியே வரும், உடஞ்சி வெளியே வரும். அப்போதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பனிக்குடம் உடஞ்சி உடனே மாடு, அதாவது அந்த கன்றுக்குட்டியோட முன்னங்காலும் வாய், அது முன்னங்காலும் முகமும் வந்துட்டு வெளியே வரும் ஃபஸ்ட்டு, தலையும். இது வந்துட்டு வெளியே வரும்போது அப்போ இன்னொரு பனிக்குடம் வந்துட்டு உடையும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு வழுவழுப்பு தன்மையோடு வந்துட்டு அது வந்துட்டு உடஞ்சி வரும். அது எதுக்காக அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி ஃபுல்லாக வெளியே வர்றதுக்கு வந்துட்டு நல்லா ஃப்ரீயாக வரணுங்கிறதுக்காக அப்படி ஒரு இது வந்துட்டு உடஞ்சி வெளியே வரும். அது வந்துட்டு ரெண்டாவது பனிக்குடம். அது வந்துட்டு 3லேருந்து ஒரு 5 லிட்டர் வரைக்கும் அது வந்துட்டு வரும். அது நல்லா வழுவழுன்னு கண்ணாடி போல் குழ மாதிரி அதுக்குள்ளே இருக்கும். அதுக்குள்ளே தான் கன்றுக்குட்டி வந்துட்டு வெளியே வரும். இது ஒரு விஷயம். கரெக்டாக அந்த முதல் பனிக்குடம் உடஞ்சி மாடு அந்த கன்றுக்குட்டி தலை வெளியே வரும் வர்றதுலேருந்து மாடு கடைசியாக கன்றுக்குட்டி கீழே விழுற வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு எடுத்துக்கும். அந்த ஹாஃப் அன் ஹவரில் கன்று போட்டு முடிச்சிடும். ஏன்னா இதுதான் வந்துட்டு பொதுவான விஷயம். இதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, சில கன்றுக்குட்டிகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது பொதுவாக வந்துட்டு கன்றுக்குட்டிகள் முன்கால் வெளியே வரும், தலைகள் முன்னாடி வரும். ஓகேங்களா? தலையும் முன்காலும் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு வெளியே வரும். சில மாடுகளுக்கு சில கன்றுக்குட்டிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்புறம் பின்னங்கால் வந்துட்டு வெளியே வரும். அப்படி வெளியே வரதுனால அது ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது. அது நார்மல் தான். வெளியே வந்தாலும் அது வந்துட்டு கண்ணை போட்டுரும். அது வந்துட்டு பெருசாக நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அடுத்து அது ஒரு விஷயம். சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சில டைமில் வந்துட்டு மாடுகளுக்கு வந்துட்டு சில குறிச்சு, அதாவது இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய காலங்களுக்கு வந்து பசு மாட்டுக்கு இவ்வளோ காலம், எருமை மாட்டுக்கு இவ்வளோ காலம், அந்த காலங்களையும் தாண்டி வந்துட்டு போகும். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்துட்டு அப்படி தாண்டி போச்சு அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் அது முன்னாடி வரைக்கும் நீங்கள் மாடுக்கு சனையாக தான் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, டாக்டரை வச்சு சனை ஊசி போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த காலங்களை தாண்டி போனாலும் உங்களுக்கு அதை பற்றி வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதை தாண்டியும் போகலாம். ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன ஆகலாம். நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கன்று வந்துட்டு போட்டுரும். ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது காளை கண்ணாக இருக்கும், இல்லை கிடாரி கண்ணாக இருக்கும், அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் தள்ளி போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு மாடு கன்று போடுது அப்படின்னா அது மாடு தீர்மானிக்கிறது கிடையாது, மாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்றுக்குட்டி தீர்மானிக்கிறது தான். கன்றுக்குட்டி எப்போ முழுசாக வளருதோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு கன்று அப்படிங்கிறது போட்ட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலும் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 2 நாள் 3 நாள் வந்துட்டு கூட குறைச்சல் வரும். அதுக்குள்ளே கன்று வந்துட்டு அப்படிங்கிறது போட்டுரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தது. பொதுவாக வந்துட்டு இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த மாடுகளோட சினைக்காலங்கள் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். அதுக்கான அறிகுறிகள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடிகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதாவது மாடு 1 மணி நேரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன நிகழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு சில தகவல்களோட நான் வந்துட்டு உங்களை வந்துட்டு சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஆடு மாடு வளர்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு இந்த சேனலை வந்துட்டு தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நீங்கள் பர்சனலாக சேட் பண்ண அப்படின்னா உங்களுடைய INSTAGRAM ID psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பர்சனலாக சேட் பண்ணிக்கலாம். So thank you so much guys. Have a ready bye bye. See you next studio. Thank you.